வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் டிவியில் பிக் பாஸ் சீசன் டூவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக participate பண்ணவர் தான் சாரிக். சாரிக் அவர்கள் வேறு யாரும் இல்லை, பிரபல செலிபிரிட்டி ஜோடியான ரியாஸ் கான், உமா ரியாஸ் இவங்களோட மகன் தான். இவர் இதுக்கப்புறம் பிபி ஜோடிகளில் டான்ஸில் கலந்துக்கிட்டு டைட்டிலும் வெற்றி பெற்றார். பிக் பாஸ் அல்டிமேட்லேயுமே இவர் பார்ட்டிசிபேட் பண்ண இவர் சில திரைப்படங்களையுமே நடிச்சிருக்காரு. இந்த நிலையில் சாரிக் அவர்களுக்கு மரியான்றவங்களோட இப்போது திருமணம் நடக்கவிருக்கு. சாரிக் அவங்க மரியான்றவங்கள காதலிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பெற்றோர்களோட சம்மதத்தோட இந்த திருமணம் நடக்கவிருக்கு. இதுக்கான மெஹதி ஃபங்க்ஷன் தான் இப்போ நடந்திருக்கு. மெஹதி ஃபங்க்ஷன் ரொம்பவும் எளிமையான முறையில் நடந்திருக்கு. இன்னும் ரெண்டு நாளில் உறவினர்கள், நண்பர்கள் முன்னில ரொம்பவும் கிராண்டாக இவங்களுக்கு திருமணம் நடக்கவிருக்கு. பலருமே இப்போது சாரிக் மரியா இருவருக்குமே தங்களோட திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை சாரிக் மரியா இருவருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.